10 வருட ஆட்சியில் ஒரு குண்டூசியை கூட திருடல பாஜக. சென்னையை மோடிஜி கிட்ட தந்துருங்க. கொளத்தூரில் வாய்விட்டு கெஞ்சிய அண்ணாமலை. பாஜகவுக்கு வாய்ப்பு கொடுத்தால் உலகத்தரம் வாய்ந்த சென்னையை உருவாக்குவோம் என்று மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையின் என் மண் என் மக்கள் நடைபயணம் பெரும் எதிர்பார்ப்பை ஒவ்வொரு மாவட்டங்களிலும் ஏற்படுத்தி வருகிறது. மாவட்டந்தோறும் சாலையின் வழி எங்கும் அண்ணாமலைக்கு சிறப்பான முறையில் வரவேற்பு அளிக்கப்பட்டு வருகிறது. ஏராளமான பெண்களும் குழந்தைகளும் அண்ணாமலையுடன் செல்ஃபி எடுத்து மகிழ்ந்து வருகிறார்கள். இந்த யாத்திரை வெறுமன ஒரு நடைபயணமாக முடித்து விடாமல் செல்லும் இடங்களில் எல்லாம் மக்களை சந்தித்து அவர்களின் குறைகளையும் கேட்டறிந்து வருகிறார் அண்ணாமலை. அது மட்டுமல்லாமல் மத்திய அரசின் திட்டங்களையும் அந்த திட்டங்களினால் கிடைத்த பலன்களையும் மக்களிடம் நேரடியாகவே சொல்லி வருவதுடன் திமுக அரசின் குறைகளையும் மறைக்காமல் லிஸ்ட் போட்டு சொல்லியும் வருகிறார். அந்த வகையில் கொளத்தூர் சட்டப்பேரவை தொகுதியில் நடைபயணத்தின் பொதுக்கூட்டத்தில் அண்ணாமலை கலந்து கொண்டார். அப்போது திமுக, அதிமுக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்டோர் பாஜகவில் இணைந்தனர். பின்னர் பொதுக்கூட்டத்தில் அண்ணாமலை பேசியபோது, எம்பி தேர்தலில் வெற்றி பெற்று மூன்றாவது முறையாக பாஜக ஆட்சி அமைக்க வேண்டும் என்று சாமானிய மக்கள் அனைவருமே நினைக்கிறார்கள். ஒரு சாமானிய மனிதர் நினைத்தால்தான் அரசியல் சுத்தமாகும். ஒவ்வொரு வருடமும் சென்னையில் பெய்யும் மழையின் போது கொளத்தூர் மக்கள் 8 நாட்கள் தண்ணீருக்குள்ளே இருக்கிறார்கள். மழை பெய்தால் வாரக்கணக்கில் இங்கே தண்ணீர் தேங்குகிறது. ரோடெல்லாம் குண்டும் குழியுமாக இருக்கிறது. குடிநீர் போன்ற அடிப்படை வசதிகளும் சென்னையில் அவ்வளவாக இல்லை. மோடியை போன்ற சாமானிய மனிதர் ஆட்சிக்கு வரும்போது இந்தியாவும் வளரும், ஒவ்வொரு மாநிலமும் வளரும். 10 வருட ஆட்சியில் ஒரு குண்டூசியை திருடிவிட்டார் என்ற குற்றச்சாட்டை கூட மோடி அரசு மீது வைக்க முடியாது. பாஜக எம்பிக்கள் உள்ள தலைநகரங்கள் மிகப்பெரிய வளர்ச்சியை கண்டிருக்கிறது. ஆனால் இந்த தமிழகத்தின் தலைநகரான சென்னையில் மட்டும் 3 தொகுதிகளில் திமுக குடும்ப ஆட்சி நடக்கிறது. அவர்களுக்கு சாமானிய மனிதனின் வலி தெரியவில்லை. வரும் தேர்தலில் 400 தொகுதிகளுக்கு மேல் வெற்றி பெற்று மெஜாரிட்டியுடன் பாஜக ஆட்சி அமைக்கப் போகிறது. திமுக ஆட்சியில் மத்திய அரசு எவ்வளவு நிதி தமிழகத்துக்கு தந்தாலும் அது சாமானிய மனிதனின் வாழ்க்கையை மாற்றக்கூடிய நிதியாக மாறுவதில்லை. திமுக ஆட்சி மீது மக்கள் வெறுப்பில் இருக்கிறார்கள். அதனால் பாஜகவின் தொலைநோக்கு பார்வை உடைய எம்பிக்கள் தமிழகத்துக்கு வேண்டும். மற்ற ஊர்களில் வெளியூர் செல்வதற்கு பஸ் ஏறுவோம். ஆனால் சென்னைக்காரர்கள் வெளியூர் செல்வதற்கு வெளியூருக்கு போய்தான் பஸ் ஏற வேண்டும். சென்னையில் வாழ மக்கள் கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். முழுமையாக சென்னை மாநகரை சரி செய்ய வேண்டிய நேரம் வந்துவிட்டது. பாஜகவுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பாருங்கள். உலகத்தரம் வாய்ந்த சென்னை மாநகரை உருவாக்க வேண்டும் என்றால் மோடியின் கையில் சென்னையை ஒப்படைக்க வேண்டும் என்றிருந்தார். அடுத்து அவுட் ஆகும் விக்கெட் ஐ பெரியசாமி. அதிரடியாக அமைச்சரவையை மாற்றும் முடிவில் மு.க. ஸ்டாலின். புழல் சிறையில் இருக்கும் செந்தில் பாலாஜி கடந்த 2 தினங்களுக்கு முன் தனது இலாக்கா இல்லாத அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தார். இதை குறிப்பிட்டு பேசிய அண்ணாமலை, இது பாஜகவுக்கு கிடைத்த வெற்றி என்றார். கைதான செந்தில் பாலாஜி சிறையில் இருந்தபடியே இப்போது மாஜியாக ஆகிவிட்டார். இது திமுகவின் கௌரவத்துக்கு பெரிய அடிதான். இந்த நிலையில் செந்திலுக்கு அடுத்து சிக்கியவர் அமைச்சர் பொன்முடி. விடுவிக்கப்பட்ட ஊழல் வழக்கில் மீண்டும் விசாரணைக்கு அழைக்கப்பட்டு அதில் 3 ஆண்டு தண்டனையும் பெற்றதன் மூலம் அமைச்சர் மட்டுமல்ல எம்எல்ஏ பதவியையும் இழந்துள்ளார். இப்போது மேல்முறையீடு மூலம் விடுதலையாக முடியுமா என்று காத்திருப்பவரின் தலைக்கு மேல் கத்தி தான் தொங்கிக் கொண்டிருக்கிறது. இது திமுக அமைச்சரவை மீது விழுந்த அடுத்த பலத்த அடி. செந்தில் பாலாஜி பொன்முடிக்கு அடுத்து எந்த அமைச்சரோ என்று எல்லோரும் எதிர்பார்த்துக் கொண்டிருந்த நிலையில் அவரா இல்ல இல்ல இவர்தான் என்றெல்லாம் யூகங்கள் ஓடிக்கொண்டிருந்தன. இந்த சூழலில் யாருமே எதிர்பாராத வண்ணம் சட்டென சிக்கியுள்ளார் வயதிலும் அரசியலிலும் சீனியர் மோஸ்ட் அமைச்சர்.